Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
குழந்தைகளுக்கான தடுப்பூசி தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு மற்றும் UNICEF இணைந்து வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் பட்டியலுக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில்தான் ஜீரோ டோஸ் எனப்படும் ஒரு டோஸ் தடுப்பூசி கூட பெறாத குழந்தைகள் அதிகம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த பட்டியலின்படி 2023இல் நைஜீரியாவில் 21 லட்சம் குழந்தைகள் ஒரு டோஸ் தடுப்பூசி கூட பெறவில்லை. இது இந்தியாவில் 16 லட்சமாக உள்ளது. இந்தியாவில் 2021ஆம் ஆண்டில் 27.3 லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்கப்படாத நிலையில் 2023இல் தடுப்பூசி பெறாத குழந்தைகள் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய சுகாதார அமைச்சகம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான பதிலடி விளக்கத்தில் இந்த புள்ளி விவரங்களில் சில அடிப்படை தவறுகள் உள்ளன என கூறியுள்ள சுகாதாரத்துறை அமைச்சகம், நம் நாட்டில் 16 லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்கப்படாத நிலையிலும் அது ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 0.11%. இது மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைவே. கடந்த 2023இல் DPT எனப்படும் தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல் நோய்களுக்கு எதிரான முத்தடுப்பு ஊசி வழங்கியது 93% உள்ளது. இது உலக அளவில் 89% மட்டுமே உள்ளது. அதுபோல DPT மூன்றாம் டோஸ் தடுப்பூசி வழங்கியதும் 91% உள்ளது. இது உலக அளவில் 84% ஆகும். இதை தவிர MCV எனப்படும் தட்டம்மை தடுப்பூசி 92% குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது உலக அளவில் 83% மட்டுமே உள்ளது என்று சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது.